எங்களுக்கு தெரியல. நானே பயந்து கொண்டா வந்து நான் நான் பயப்படா தனியாக தான் போலீஸோட நிக்கிறேன், ஆர்மியோட நிக்கிறேன்.
அப்ப பிரச்சனை முடியும்.
எங்களுக்கு தெரியல. நானே பயந்து கொண்டா வந்து நான் நான் பயப்படா தனியாக தான் போலீஸோட நிக்கிறேன், ஆர்மியோட நிக்கிறேன். எங்கட ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் நண்பர்கள் என்ற ரீதியில இதுக்கான பூரண உரிமையை ஐநா சபை கூட முந்தைய ஐநா சபை இப்படி வரல இல்ல. இன்றைக்கு மக்களை சந்திக்கிற நேர விட்டுருக்கோம் இந்த அரசாங்கம் இருக்குது. இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு பூரணமான உரிமையை கொடுத்து நினைக்கிறோம். முந்தைய அரசாங்கம் இப்படி ஒரு அரசாங்கம் அமையாது. அந்த அரசாங்கத்தை ஒரு சில அரசியல்வாதிகள் கிளிநொச்சியிலிருந்து வந்து வட்டி கொடுக்கிறார்கள், கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள் தான் இதை செய்து கொண்டிருக்கிறான். சரியா? ஸ்ரீதரன் அடிவடிகள் பார் பூமிட்டு எடுத்தார். சரியா? மஞ்சளோடு போட திரிகிறார், ஆர்ப்பாட்டம் செய்கிறார். அப்ப மக்கள் காணியை சூரியக்கு பார் பூமி கட்டினாக்கெல்லாம் இன்றைக்கு இதுல நிக்கணும். மண்டையன் குரூப், ஈபிடிபி எல்லாருமே. சரியா? இப்படிப்பட்டவன் தான் ஈபிடிபி என்ற இவ்வளவு பேரை கொலை செய்திருக்குது. டாக்டர் சேவனந்தா அவங்க எல்லாம் இதுல போராட்டத்துக்கு உடந்தையா நிக்கிறாங்க. ஆனா நியாயமான முறைக்கு பெற்று தந்ததுக்கு எங்களுக்கு செய்யற கடப்பாடு எங்கட அரசாங்கம் இந்த தோன்றது கூட நிதியை கூட ஒதுக்கி இருக்குது. முந்தைய அரசாங்கம் அது தோண்ட இருக்க மாட்டாங்க. அதனால இந்த அரசாங்கம் என்ற வகையில பூரணமான உரிமையை கொடுத்திருக்க. நாங்கள் பயந்தவங்க இல்ல. அதான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் எல்லாம் வந்திருக்க மாட்டேன். ஏனென்றா அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதால நான் வர விரும்பல. ஒரு சில முதல் வந்தபடியே நான் இந்த இடத்துக்கு வந்து கதைக்கோணம் மட்டும் தான் வந்தேன். எந்த போலீஸையும் கூட்டிட்டு ஆமியையும் கூட்டிட்டு நான் சரி
உங்களுக்கு என்ன நெருக்கடிகள் நடந்தது?
நெருக்கடி அரசியல் பின்புலம் மண்டையன் குரூப் சம்பந்தமா அதை கிளிநொச்சியில இருக்கிறார், வட்டி கொடுக்கிறார், தந்த ஆக்களை ஏவி விட்டு வந்திருக்காரு. அவரே தெரியும், நேர கண்டான், நேர சொல்லித்தான் வந்தான் கிளிநொச்சி என்று. அப்படி நாங்கள் ஏன் ஜனநாயகமான உரிமைக்கு பூரணமான பெற்றுக் கொடுப்போம். உங்களுக்கு டியூட்டி பிள்ளை உலகத்துக்கு திமிரா கதைக்கிறதுக்கு யாரிடம் கொடுத்தது? எந்த அரசாங்கம்? என்ன கதைக்கலாம்? உங்களை விமர்சிங்க, விமர்சிக்கிறதுக்கு அருகதை நாங்க பிளவிட்டா பூரணமான உரிமையை தமிழ் மக்களுக்கு பெற்றுக் கொடுத்துக்க வேண்டும். நிம்மதியா இருக்கோம். நினைவினால செய்யறதுக்கு விட்டு இருக்கிறோம். மாவீரர் தினத்தின் நியம எந்த அரசாங்கம் இப்படி கொடுத்ததா?
மற்றது இந்த மனித புதைகுழி சம்பந்தமாக மேற்கொண்டு என்ன மாதிரியான செயற்பாடுகள்?
மேற்கொண்டு விசாரணையில ஐநா வந்திருக்கேன் தானே, விட்டுருக்க தானே. இப்படி ஒரு வந்து ஐநா சபை இப்படி வந்து இப்படி பார்த்ததா முந்தி? இந்த அரசாங்கம் பார்க்க விட்டு இருக்குது. அதை விட இந்த தோன்றதுக்கு நிதியை நிப்பாட்டி இருக்கலாம் இல்ல? எத்தனை புதகுழி முந்தி நிப்பாட்டுப்பட்ட அப்ப கொந்தளிச்சவங்க. இந்த அரசாங்கம் நிதி இப்ப நிதி இப்ப கிட்டடியில எங்கட விசேட நிதியில ஒதுக்கி இருக்கிறான். சரியா? தோன்றதுக்கு முந்தைய அரசாங்கம் இப்படி தோண்டவே இருக்க மாட்டாங்க. இடையில ஒரு கொஞ்சம் அஞ்சு நாள் போட்டு தோண்டுவாங்க, பிறகு இல்ல நிதி. நாங்க பொருளாதார நிலையில இதை செய்திருக்கோம். தமிழ் மக்களுக்கு பூரணமான இதோ இதுக்காண்டி ஒட்டுமொத்த தமிழ் மக்களை கூட சொல்லி ஒரு சில அரசியல் சுயநலத்துக்காண்டி செய்யறாங்க. இதுதான் ஒன்று. நான் இந்த இடத்துக்கு வர வந்திருக்க மாட்டேன். இன்னைக்கு விடிய ஒன்று நடந்தபடியே தான், அசம்பாவிதம் நடந்தபடியே தான் நான் துணிச்சலா வந்தேன் இந்த இடத்துக்கு தனியே. ஏன்னா நான் பயப்படுறேன். நான் எந்த தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். கடுகளவு
சரி, நன்றி அண்ணா. நன்றியா.
குரல் கொடுத்த பார்லிமெண்ட்ல கதை காட்டாலும் கொமிட்டி ரூம்ல கதை பண்ண.
சரி
பார்லிமெண்ட்ல கதைக்கிற ஆடுற மேடை, அதுக்கு பிறகு கொமிட்டி ரூம் இருக்குது, அதுலதான் முடிவெடுக்கிறது. அங்க கொமிட்டி ரூமுக்கு தமிழ் கட்சியில் வரே இல்லை. ஒன்றோடு காணி பிரச்சனைக்கு மட்டும்தான் கொமிட்டி ரூமுக்கு வந்திருக்காங்க, மற்ற ஒன்றுமே வரே இல்லை. அங்க பார்லிமெண்ட்ல கதைச்சா ஆடுற மேடை, அந்த டைமை வெட்டி போட்டு நான் கதைச்சிட்டேன். அங்க தீர்வு இல்லை. அதுக்கு பிறகு கொமிட்டி ரூம் இருக்குது, அதற்கு வர மாட்டாங்க தமிழ் தேசியவாதி.
சரி அண்ணா, நன்றியா.
சரி சரி சரி.
நன்றி.